சிதறி கிடப்பவர்களை இணைத்து ஒரு விமர்சனகளம் செய்து வருகின்றோம். அங்கே சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு எழுத்தாளர் சரவணவன் ஆதவன் என்பவர் இதை நான் உரையாடும் போது உடனே சொன்னார், இது சின்ன பெரிய வேலை இல்லை, நான் அதற்கு முழுமையான நிதியை உங்களுக்கு வழங்குகிறேன், உடனே ஆரம்பியுங்கள் என்று.
எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றம் பெருமையுடன் வெளியிடும் எண்ணம் போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகை வெளியீட்டு நிகழ்வு தற்சமயம் இனிதே ஆரம்பமாக இருப்பதனால் அனைவரையும் நாங்கள் அதிதிகள் அனைவரையும் அரங்கிற்குள் சம்பிரதாயபூர்வமாக வரவேற்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. எனவே அதிதிகள் ஆக இன்று கலந்து நமது நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பிரதம விருந்தினராக கலந்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மேனாள் உபவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம் ஐயா அவர்களையும், சிறப்பு விருந்தினர்களாக கலந்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திருகோணமலை தமிழ் சங்கத்தின் தலைவர் நவம் ஐயா அவர்களையும், தளம் கட்டமைப்பின் நிர்வாக இயக்குனர் வைத்தியர் ஹயக்ரீவன் அவர்களையும், அகரம் மக்கள் கலைக்கூடத்தின் நிர்வாக இயக்குனர் திரு யோகச்சந்திரன் ஐயா அவர்களையும் அரங்கிற்குள் சம்பிரதாயபூர்வமாக அழைத்து வரும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அனைவரும் எழுந்து நின்று அவர்களுக்கான மரியாதையினை செலுத்துவோம்.
அம்மா வாங்க, சமீனாமா சமீனாமா வாங்க.
அமர் அமர் என்ன?
சரி சரி வாங்க. சரி சரி வாங்க.
தொடர்ந்து மங்கள விளக்கேற்றல் வைபவம் இடம்பெற இருக்கின்றது. எனவே மங்கள விளக்கினை ஏற்றி நிகழ்வை இனிதே ஆரம்பித்து வைக்குமாறு இன்றைய எமது நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மேனாள் உபவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம் ஐயா அவர்களை பணிவன்புடன் அழைத்து நிற்கின்றோம். ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திருகோணமலை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திரு நவம் ஐயா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு தளம் கட்டமைப்பின் இயக்குனர் வைத்தியர் ஹயக்ரீவன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு இன்றைய எமது நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் அகரம் மக்கள் கலைக்கூடத்தின் நிர்வாக இயக்குனர் திரு யோகச்சந்திரன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் தலைவர் திரு கனக தீபகாந்தன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு மூத்த கவிஞரும் பிரபல எழுத்தாளருமான கவிஞர் ஷெல்லிதாசன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு திருகோணமலை வலயக்கல்வி பணிமனையின் தமிழ் கல்வி பணிப்பாளர் ரவீந்திரன் ஐயா அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு மூத்த எழுத்தாளர் நசீர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு கிண்ணியா கலைச்சுடர் இலக்கிய மன்றத்தின் தலைவர் திருமதி சித்தி சபீனா வைத்துள்ள அம்மணி அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு வைத்தியர் சதீஷ்குமார் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு திருகோணமலை பொது நூலக நூலகர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் ஆசிரியர்கள் சார்பில் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு ஒருவரை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்தும் மாணவர்கள் சார்பில் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு ஒருவரை அழைத்து நிற்கின்றோம்.
நன்றி. தொடர்ந்து எல்லாம் வல்ல இறைவனை இன்றைய நிகழ்வுகள் யாவும் சுமூகமாக இடம்பெறும் வண்ணம் மௌன இறை பிரார்த்தனையில் ஈடுபடுவோம். நன்றி. தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்படும்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தற்பொழுது நமது நிகழ்வின் அதிதிகளை அரங் மேடையில் வந்து அமருமாறு பணிவாக அழைத்து நிற்கின்றோம். அந்த வகையில் நிகழ்வின் பிரதம விருந்தினர் கிழக்கு மாகாணத்தின் மேனாள் உபவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம் ஐயா அவர்களையும், சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திருகோணமலை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் நவம் ஐயா அவர்களையும், சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தளம் கட்டமைப்பின் இயக்குனர் வைத்தியர் ஹயக்ரீவன் அவர்களையும், சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அகர மக்கள் கலைக்கூடத்தின் நிர்வாக இயக்குனர் யோகச்சந்திரன் அவர்களையும் அழைத்து நிற்கின்றோம். நன்றி. நிகழ்வில் வர வருகை தந்திருக்கும் அனைவரையும் சம்பிரதாயபூர்வமாக நாங்கள் இன்முகம் கூறி இன்சொல் சொல்லி வரவேற்பது எங்கள் மரபு. அந்த வகையில் இன்றைய நிகழ்வின் வரவேற்புரையினையும் தலைமை உரையினையும் நிகழ்த்துவதற்காக நாங்கள் கனிவன்புடன் அழைத்து நிற்பது திருகோணமலை அன்பின் பாதை எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் தலைவர் திரு கனக தீபகாந்தன் அவர்களே.
எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய நாளிலே ஒரு சுப நேரத்திலே அன்பின் பாதை எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் இளையோருக்கான சஞ்சிகையான எண்ணம் போல் வாழ்க்கை எனும் சஞ்சிகையை வெளியிடுவதில் பேரானந்தம் அடைகின்றோம். என்னை பொறுத்தவரையிலே, நான் அறிந்த வரையிலே கிழக்கு மாகாணத்தில் முதலாவது இளையோர் சஞ்சி சஞ்சிகையாக தடம் பதிக்கின்றோம். பல ஆய்வுகள் செய்பவர்களிடம் கேட்டபோதும் இளையோர் சஞ்சிகையாக கிழக்கு மாகாணத்திலே வெளிவந்ததாக தகவல் இல்லை.
அந்த வகையிலே நாம் மாணவர்களின் ஆக்கங்களை எண்பது வீதம் கொண்டு எழுதப்பட்ட ஒரு சஞ்சிகையினை திருகோணமலையிலிருந்து அறிமுகம் செய்வதில் பெருமை அடைகின்றோம். இன்றைய இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினராக எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மேனாள் உபவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம் ஐயா அவர்களை பேரன்புடன் வரவேற்பதில் நமது மன்றத்தினர் பெருமகிழ்வடைகின்றோம். அதே போன்று எப்போதும் எம் கூட இருக்கும் எமது ஆசான் திருகோணமலை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திருமலை நவமையா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். திருகோணமலையிலே மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காகவும் அவர்களுடைய எதிர்காலத்திற்காகவும் முன்னின்று செயற்படும் தளம் கட்டமைப்பின் இயக்குனர் வைத்தியர் சி ஹயக்ரீவன் அவர்களை நாங்கள் இங்கே வரவேற்றதிலும் மகிழ்வடைகிறோம். அதே போன்று கலை இலக்கிய நிகழ்வுகளை, பாரம்பரிய கலைகளை எம் மண்ணிலிருந்து சர்வதேசம் வரை கொண்டு செல்வதற்காக முயற்சி செய்து வரும் அகரம் மக்கள் கலைக்கூடத்தின் ஒரு நிர்வாக இயக்குநராக இருக்கும் தம்பி யோகச்சந்திரன் அவர்களை இவ்வேளையிலே வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் நேற்றைய தினம் நூல் கொண்டு நிமிர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றியீட்டிய மாணவர்களை, அவர்களுடைய பெற்றோர்களை, ஆசிரியர்களை இந்த வேளையிலே வரவேற்பதில் அகமகிழ்வடைகின்றோம். மேலும் எமது இலக்கிய செயற்பாட்டுக்கு உறுதுணையாக இருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் நட்புகளுக்கும் இந்த வேளையிலே நான் வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு, எமது இலக்கிய செயற்பாடுகளில் என்றுமே இந்த
நக இப்போது மாநகர சபையாக இருக்கும் இந்த நூலக கேட்போர் கூடத்தை சரியான முறையிலே ஒழுங்கமைத்து தரும் நூலக நிர்வாகத்திற்கும் நூலகருக்கும் எமது வரவேற்பை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை உரை என்ற வகையிலே இன்று வெளியீடு காணும் எண்ணம்போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகையானது எமது நீண்ட நாள் கனவு. நாங்கள் செய்வோமா செய்வோமா என்று நினைத்து நினைத்து அதை பிற்போட்டு பிற்போட்டு பிறகு நாங்கள் நூல் கொண்டு நிமிர் செயற்திட்டத்தினூடாக பாடசாலை மாணவர்களை சென்றடைந்து அவர்கள் சுயமாக எழுதும் ஆக்கங்களை பல ஆக்கங்களை சேர்த்து அதை வடிகட்டி அதிலிருந்து சிறந்த ஆக்கங்களை தேர்ந்தெடுத்து எங்களுடைய அணியினர் பல்வேறுபட்ட பிரிவுகளிலே பணியாற்றினார்கள். அபிநயா ஒரு பக்கம், பானு சுதாகரன் ஒரு பக்கம், செல்லிதாசன் ஐயா ஒரு பக்கம், இப்படியாக ஒவ்வொரு தரம் பணியாற்றி கொண்டிருந்தார்கள் அதை செம்மைப்படுத்துவதற்கு. அடுத்த கட்டத்தில் எங்களுக்கு நிதி தேவைப்பட்டது. நான் அதனால் நிதி தேவைப்படும் என்ற காரணத்தினால் அதை பிற்போட்டுக் கொண்டே வந்தேன். சர்வசாதாரணமாக நாங்கள் உரையாடும் போது இலக்கிய வட்டத்தில் சர்வதேச ரீதியான ஒரு இலக்கிய சிறுகதை மஞ்சரி அகில உலக வாசகர் வட்டம் என்று இருக்கிறது. அதிலே உலகத்தில் இருக்கும் நமது ஈழத்து எழுத்தாளர்கள் சிதறி கிடப்பவர்களை இணைத்து ஒரு விமர்சனகளம் செய்து வருகின்றோம். அங்கே சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு எழுத்தாளர் சரவணவன் ஆதவன் என்பவர், இதை நான் உரையாடும் போது உடனே சொன்னார், இது சின்ன பெரிய வேலை இல்லை, நான் அதற்கு முழுமையான நிதியை உங்களுக்கு வழங்குகிறேன், உடனே ஆரம்பியுங்கள் என்று. எங்களால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அது பெருந்தொகை, நாங்கள் அதை கொண்டு சேர்ப்பதற்கு ஏனென்றால் முதல் முதலீடு வேணும். என்னதான் முயற்சி செய்தாலும் முதலீடு இல்லாமல் நாங்கள் இதையும் செய்ய முடியாது என்பது ஒரு யதார்த்தமான விடயம். அந்த வகையிலே அவருடைய உதவி எங்களுக்கு கை கொடுத்தது. நாங்கள் ஒவ்வொன்றாக சிறு சிறு வேலைகளாக நாங்கள் ஒரு சஞ்சிகை வெளியிட வேண்டும் என்றால் ஒரு சஞ்சிகைக்குரிய ஆக்கத்தை மட்டும் எடுத்து போட்டு வேலையை தொடங்க முடியாது. ஆக குறைந்தது மூன்று இதழுக்கான ஆக்கங்களை எடுத்த பின்புதான் நாங்கள் ஒரு முதலாவது சஞ்சிகையை வெளியிட வேண்டும். இரண்டால் ஆக்கங்கள் பிறகு திருப்பி தேடுவதற்கே எங்களுக்கு காலதாமதமாகும். இது அனுபவபூர்வமானவர்கள் எங்களுடன் பகிர்ந்த விடயம். நூல்கள், சஞ்சிகைகள், பத்திரிகைகள் வெளிவரும், அது குறிப்பிட்ட காலத்தின் பின்னே காணாமல் போய்விடும் என்று ஒரு புன்முறுவலுடன் எங்களிடம் கதைத்து கடந்து விடுவார்கள். அந்த கடத்தலை தவிர்ப்பதற்காக நாங்கள் பல்வா பல்வேறு முயற்சிகளை எடுத்தோம். உண்மையிலேயே எங்களை உயர்த்த வேண்டும் என்றுதான் அனைவரும், அதாவது எதிர்மாறான கருத்துக்களை சொல்ல சொல்வது கூட எங்களை உயர்த்தும் என்பதை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டோம். எங்கே பலவீனம் இருந்தாலும் அதை பலமாக மாற்றுவதற்காக எங்களுடைய எண்ணம்போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் உறுப்பினர்கள் மிகவும் பிரியத்தனப்படுவார்கள். நான் தனியாக எதையும் செய்துவிட முடியாது என்பதை அவர்கள் மூலமாக உணர்ந்திருக்கின்றேன். எண்ணம்போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்தின் செயற்பாடுகள் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி தொடர்ச்சியாக நாலு வருடங்களை கடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, நாங்களாக உந்துத உந்து உந்துதல் அளித்து அதை வெளிக்கொண்ட வெளிக்கொணர முயற்சித்தால் மட்டுமே வெளிவருகிறது. இங்கே எம்மை வழிகாட்ட யாருமே முனைவதில்லை என்பது ஒரு கவலைக்கிடமான விடயம். அதை பலமுறை இங்கிருக்கும் ஆளுமைகளிடம் நான் கவலையாக தெரிவித்திருக்கின்றேன். இந்த விடயத்தை வெளிப்படையாக கதைப்பதற்கு நான் விரும்பினாலும் எதிர்வரும் காலங்களில் அது கூட மறந்து போகலாம், அவர்கள் எங்களுக்காகவும் ஆதரவு தரலாம் என்று நம்பிக்கையுடன் எண்ணம்போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றம் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்விலே நேற்று நடைபெற்ற போட்டிகளில் மிக திறமையாக நேற்று நடைபெற்ற போட்டி திருகோணமலையைச் சேர்ந்த எழுத்தாளுமைகளை தலை தலையங்கங்களாக கொண்டு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அவர்களை தேடி எழுதி பேச்சுக்காக பாடமாக்கி பிள்ளைகள் நேற்று போட்டியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே நடுவர்களாக வந்தவர்களும் பெற்றோரும் சொன்ன விடயம், நாங்கள் பலரை பேசியிருக்கின்றோம், ஆனால் திருகோணமலை ஆளுமைகளை பேசும்போது பெற்றோராகிய நாங்களும் நடுவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கூட புதியதை கற்றுக்கொண்டோம் என்று. பிள்ளைகள் தேடுகிறார்கள், தேட வைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய நோக்கம். ஏற்கனவே பேசியதை திரும்ப திரும்ப தமிழ் தின போட்டிகளில் பார்த்திருப்போம். ஒரே ஸ்கிரிப்ட் நான் நினைக்கிறேன், அதிலேயே பத்து பிள்ளைகள் பேசுவார்கள். அங்கே எப்படி புள்ளிகள் இடுவதென்றது அதுக்கு பிறகுதான் தீர்மானிக்கப்படும். இது ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு ஸ்கிரிப்ட் ஒவ்வொரு விதமாக பேசினார்கள்.
அந்த பேச்சுக்கள் நீங்களும் கேட்க வேண்டும். சில பேச்சுக்களை இங்கே நாங்கள் பிள்ளைகளை நாங்கள் பேச விடுவோம். அது ரெண்டு நிமிடம் தான், அதால் நேரம் போகாது. அந்த வகையிலே திருகோணமலையை முன்னிலைப்படுத்திய ஆளுமைகளை நாங்கள் பேச வேண்டும். எதிர்வரும் காலங்களிலும் இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் ஒழுப்ப ஒழுங்குபடுத்துவதற்கு நாங்கள் நினைத்திருக்கின்றோம். தமிழ் வினாவிடை போட்டி ஈழத்து இலக்கியத்தை கொண்டு அதை மையப்படுத்தி அவர்களுக்கு போட்டிகள் நடத்துவதற்கும் ஜனவரி தை மாதம் அளவில் திட்டமிட்டிருக்கிறோம். ஈழத்து இலக்கியம், ஈழத்து படைப்புகளை முன்னிறுத்தி அதை அவர்கள் பேச வேண்டும். அதிலே வினாவிடை போட்டிகளை வைப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் கெட்டிக்காரர்கள் தான், இல்லை இல்லை என்று இல்லை. ஆனால் அவர்கள் உலக அறிவு, இலக்கிய அறிவு கொண்டவர்களாக வளர்த்தெடுப்பதற்கு நாங்கள் பிரியத்தனப்பட்டு கட்டாய நிச்சயம் முயற்சிப்போம் என்பதை நான் ஆணித்தரமாக கூறுகின்றேன். மேலும் எமது இந்த செயற்பாடுகளுக்கு இங்கு கல்வி திணைக்களம், அதாவது கல்வி அமைச்சு மட்டத்திலே மிகவும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். கிழக்கு மாகாண செயலாளர் உட்பட இங்கே இருக்கும் வலய வலயம் உட்பட அனைத்திலுமே எங்களுக்கான ஆதரவை தருகிறார்கள். இங்கே வருகை வந்திருக்கிறார் ரவி சார். நான் நினைக்கிறேன் மூன்று வருடத்துக்கு மேலாக எண்ணம்போல் வாழ்க்கை உறுப்பினராகவே அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். வலயத்துக்கு சென்றால் சொல்வார், உங்களால் அங்கே இருக்கே, நீங்க இங்கே வாரீங்க என்ன சார்? அந்த வகையிலே எல்லா வகையிலும் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாடசாலை மட்டங்களுக்கு நாங்கள் நூல் கொண்டு நிமிர் செல்லும் போது மிகுந்த வரவேற்புடன் அதிபர்கள், ஆசிரியர்கள் எமக்காக பிள்ளைகளை ஒழுங்குபடுத்தி அவர்களுடைய புரட்சி ஏற்பாடு, கல்வி தவிர்ந்த வாசித்தலுக்குரிய புரட்சி ஏற்பாடுகளில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். மீண்டும் அந்த செயற்பாடுகள் இதைவிட வீரியமாக தொடரும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நான் இந்த சஞ்சிகை வெளியீட்டுடன் பரிசளிப்பை ஏற்பாடு செய்தது அந்த பிள்ளைகள் இங்கிருக்கும் இலக்கிய ஆளுமைகளையும் கல்வியலாளர்களையும் காண வேண்டும் என்பதற்காக. மேலும் நிகழ்வினை தொடர்ந்து நடத்துவோம். நன்றி.